அதாவது ஐயப்பன் ஐயப்பனுக்கு இருமுடி கட்டா ஓம் கன்னிமூல கணபதி பகவானேன்னுவாங்க. ஓம் ரஜினி கணபதி பகவானே, சாமியப்பா ரஜினியப்பா எப்பாப்பா எங்க அண்ணி லதாப்பா, சூப்பர் ஸ்டார் நீ வாழணும்பா, இருநூறாவது வருஷத்துக்கு உன்னை போற்றி புகழணும்பா, அதுக்கு எனக்கு ஆயில் குடப்பா, கல்லும் முள்ளும் ரஜினிக்கு மெத்தை, மோட்சம் கிட்டும் எங்க கிட்டும் போயஸ்காரன்ல கிட்டும்.
எப்பப்பா
எவ்வளவு தடை வந்தாலும் அப்படி படிக்கல் மாதிரி அப்படி ஏறி போயிட்டே இருக்கணும்.
உலகத்தில். Thank you. பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
அதாவது என் தாயின் கருவறையில் கூட பத்து மாதம் தான் நான் இருந்தேன். தலைவா, நீங்கள் என் மனதில் என் ஆயுள் இருக்க வரைக்கும் நீண்டூடி வாழ வாழ்த்துகிறேன். இன்னியும் என் தாய் கருவறையில் கூட பத்து மாதம் தான் நான் இருந்தேன். ஆனால் உங்கள் நீங்கள் என் மனசில் வந்து என் வாழ்நாள் முறை நான் விடுற மூக்கில் விடுற மூச்சாக இருக்கட்டும், நான் சுவாசிக்கிற நடையாக இருக்கட்டும், என்னோடய வழி வழிகாட்டுதலாக இருக்கட்டும், நான் கடந்து வந்த சோதனையான பாதையாக இருக்கட்டும், சாதனையான பாதையாக இருக்கட்டும், எல்லாமே தலைவா உன்னை பார்த்து தான் வந்தேன். அதனால் கூடிய சீக்கிரம் போயஸ் கார்டன் என்னை கூப்பிட்டு உங்களை நான் நேரில் சந்திக்கணும்னு என் வாழ்க்கையில் இது பண்ணிக்கிறேன். கடவுளை நேரில் பா சந்தித்தா எப்படி ஒரு நர்வஸ் ஆகுமோ அந்த மாதிரி சூரியனுக்கு செல்ல முடியாது, சூப்பர் ஸ்டார் வெல்ல முடியாது, கருணாகத்தை கொஞ்சாத, சூப்பர் ஸ்டார் மிஞ்சாத. அமெரிக்காவில் இருக்க கூகுளாக இருந்தாலும் சரி, வல்லரசு நாடாக இருந்தாலும் சரி, வியக்க வச்ச உலக மேப்பில் எந்த படத்துக்கு நீங்கள் ஷூட்டிங் போனாலும் அங்கத்தி நாட்டோட கவர்னரும் அங்கே இருக்க ஹையர் அஃபிஷியலும் தம்பிக்கை வச்சு மேப்பை விரிச்சிட்டு உனக்கு எந்த இடம் வேணும் தலைவா, உன் கால் மட்டும் பதி அப்படின்னு கவர்னராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சொல்லக்கூடிய ஒரு இம்ப்ரெஸ்ஸு, உன் கண்ணை பார்த்தவொன்னே வர ஒரு கவர்ச்சி, அந்த அன்பு, அந்த காதல் ஆண் பெண்ணுக்கே வராது தலைவா. அந்த காதல் உன் மேலே வந்து ஆறரை கோடி ஜனங்களும் பைத்தியமாக இருக்காங்க தலைவா. ஒவ்வொரு ஓட்டியும் போயஸ் கார்டனில் நாங்கள் உருண்டு வந்து உங்களை பார்க்கும்போது இது வரைக்கும் உங்களை பார்க்க முடியல. நீங்கள் கடந்து வந்த பாதையும், நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் கேட்டில் ரஜினிகாந்த்னு ஒரு வாசகம் எழுதியிருக்கீங்க. இந்த வாசகத்துக்கு பின்னாடி ஃபோட்டோ எடுத்துக்கிற பெருமை இருக்குது பார்த்தீங்களா? திருப்பதியில் வந்து விவிஐபி பிரேக் இருக்குது, ஓம் நமோ நாராயணான்னு என்ட்ரன்ஸில் இருக்கும். அந்த மாதிரி ஓம் நமோ ரஜினிகாந்தாய நமகன்னு சொல்லிட்டு அங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிறதுலேயே ஒரு பெரிய விஷயமா நடக்கிற, ஒரு இயல்பு வாழ்க்கையை முடக்கிற, ஒரு காட்டாற்று வெள்ளமாக அன்பை வச்சிருக்கிற ஒரே விஷயம் தலைவா உங்ககிட்ட மட்டும்தான். தலைவா, நீங்கள் உங்களை நாங்கள் நேரில் பார்க்கணும். நேரில் பார்க்குறதுக்கு அடுத்த பிறந்த நாளுக்காவது நீங்கள் கைட்டி விட்ட செருப்பையாவது அங்கே மேலே வைங்க, உங்கள் விக்க உங்கள் உங்களோட மெயின் கேட் என்ட்ரன்ஸில். அதை பார்த்தாவது அது கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு ஆறரை கோடி ஜனங்க வெயிட் பண்ணுறாங்க. தலைவா, please please please, many more happy returns of the day. பிறந்த நாள் காணும் மனித நயமே, ஆள பிறந்த ஆன்மீகவாதியே, கடவுள் கடவுளை படைத்த நாள் டிசம்பர் பன்னெண்டு தேதி அல்ல உலகத்தின் மறுபாதியே. வரலாற்றில் வர இந்தியா மேப்பை பிரித்தா கூட அந்த உருவம் கூட சூப்பர் ஸ்டாராக தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்ட்ரி படித்த ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் பையன் வந்து அண்ணாநகர் எஸ்பிஒயில் சொன்னான். ஒரு இளமை பருவத்தில் இருக்க ஒரு ஸ்கூல் பசங்க படிக்கிற பசங்களை கூட ஹிஸ்ட்ரியில் எங்கே சூப்பர் ஸ்டாரோட படம் காணுன்னு கேட்குறான். கல்வித்துறைக்கு என்னோட தாழ்மையான வேண்டுகோள், அவரோட வாழ்க்கை வரலாறு ஒரு படமாக எடுத்து அதை வந்து ஹிஸ்ட்ரி புக்கில் வைக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு என்னோட தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். மினிமம் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் அதில் பிறந்த நாள் காலம் பிறந்த நாள் காலம் happy birthday one and only super star.
super ஸ்டாருக்கு ஒரு பாட்டு ஒரு பாட்டு இருக்கு சூப்பர் ஸ்டாருக்கு, உங்க பக்கத்துல நின்று பாடிடலாமா? ஒரு இரண்டு வரிகள் சும்மா அப்படியே வைங்க ப்ரோ.
ஆ பாடுங்க, தாராளமாக.
Happy birthday super star, may God bless you super star. தலைவர் தலைவர் super star, only one super star, only one super star. Super star அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல் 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 வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஆஹ் என்னோட நேம் வந்து எஸ்டிஆர், குட்டி எஸ்டிஆர். சிலம்பரசன் ரசிகர் மன் நற்பணி மன்றம் மூலமாக நான் வந்திருக்கேன். ஸோ ஐயாவை வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் பழக கிடச்சிது. ஸோ இது இவரோட தீவிரமான ஃபேன் தான், வேற லெவல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு சாரோட பர்த்டேனால இன்னைக்கு விஷ் பண்ண நாங்களாம் வந்திருக்கோம். So wish you happy birthday தலைவா. ஆஹ் உங்களை மாதிரி யாருமே இல்லை தலைவா.
இந்த சீன் கேட்டிங்கன்னா அந்த இது எடுப்பார்ல ப்ரோ, மேலே இருந்து இது எடுப்பார், அந்த சீனு தான் ப்ரோ.
ஆ ஆ அது படம் ஏற்கனவே நிறைய முறை பார்த்துருப்பீங்க.
துணி வச்சு இது எடுப்பார்ல ப்ரோ, அதான் ப்ரோ.
இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருந்தது?
தேட்டரில் எப்படி கேட்கறேன்னா ப்ரோ, ரஜினி படம் ஃபர்ஸ்ட் டே பார்க்குற மாதிரி தான் ப்ரோ இருந்துச்சு.
செம்மையாக இருந்தது.
செம்ம
இது நீலாம்பரி கேரக்டர் பற்றி இப்போ பார்க்கும்போது எப்படி இருந்தது அந்த சீன்?
ப்ரோ. அந்த கேரக்டர் அளவுக்கு தமிழ் சினிமால இருந்தா எனக்கு எந்த கேரக்டர் லேடிஸ்க்கு வந்ததில்ல ப்ரோ. ஹாப்பி பர்த்டே தலைவர், எப்பவுமே அதான்.
அப்புறம் அந்த இதில் நடந்து வர்றது, அந்த ஆம், அந்த ஆ, அதுக்கு பிஜிஎம் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து தூக்கி சாப்பிட்றோம் உங்களுக்கு.
லாஸ்ட்டாக ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதை தொண்டையில் தட்டிட்டே சொன்னீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
மொட்டையில தட்டி சொல்லணுமா?
சூப்பராக இருக்கும்.
ஆ சரி, என்ன டைலாக்?
லாஸ்ட்டாக ஒரு டைலாக் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, இன்னொரு சூப்பராக இருக்கும் சார், சொல்லி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அது மொட்டையில தட்டி சொன்னா நல்லா இருக்காது. அதாவது நல்லா இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
அதாவது எப்படி
அப்படியே அப்படியே இன்னொரு டைம் பண்ணுங்க.
தல, எதுக்கு தல? ஆ?
நன்றி.
ஆமா பண்ணிடலாம். அதாவது எ- என்ன சொல்ல?
எந்த தடைகள் வந்தாலும் இன்னொரு வாட்டி
ஆ எந்த தடை வந்தாலும், அதாவது ஆயிரத்தி தடைகள் அனைத்தையும் உடைச்சிட்டு படிக்கலாட்டு அப்படியே ஏறி போயிட்டே இருக்கணும். எப்படி?
ஏறிட்டு போயிட்டே இருக்கும். நன்றி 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 சார், நன்றி சார், நன்றி சார்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இது எல்லாமே இது எல்லாமே நம்ம நினைக்கிறது இல்லை, அட கடவுள் அமைக்க வேண்டியது. சரி, ஓகே.
ஐயா படம் நான் பார்த்துட்டு வரேன் இப்போதான். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கான்செப்டாக இருக்கு. இந்த மாதிரி தலைவரை எங்கள் ஜென்ரேஷனில் நான் பார்த்ததே இல்லை. இப்போதான் மொதல் தடவையாக தேட்டரில் வந்து, அதுவும் தலைவர் ஃபேன்ஸோட தலைவர் பிறந்த நாள் அப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் ரோஹிணியில் உட்காந்து நாங்கள் பார்க்குறோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம். இந்த ஜென்ரேஷன்ல மாதிரி படம் வருமா நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படியே தலைவர் ஒரு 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 ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் ஐயா, அந்த ஊஞ்சல் சீன்லாம் சொன்னனுங்க ஐயா. இப்போ வர எல்லா படத்தையும் தூக்கி சாப்பிட்ருங்க ஐயா. அந்த மாதிரி ஒரு ஊஞ்சல் சீனுங்க ஐயா அது. அந்த சீன்ல எப்படி யோசிச்சாருன்னு தெரியல K S Ravikumar. Hats off அவங்களுக்கு. அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு படம். அந்த அப்போ இருந்த தலைவர் ஃபேன்ஸோட வைப் எப்படி இருக்குமோ அதே வைப்பு இப்போவும் இருக்குது, இதுக்கப்புறமும் இருக்கும். ஏன்னா நாங்க கொண்டு போவோம். எங்க தலைவருக்கு செய்யாம நான் யார் வேறைய செய்வா? எங்க தலைவர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கய்யா. இதே மாதிரி தான் கூலி படம் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எங்க வீட்டுல சண்டை போட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான் பாப்பேன்னு திருச்சியில நான் போய் பார்த்துட்டு வந்தேங்கய்யா. நான் காலேஜ் படிக்கும் போது காலேஜ் கட்டடிச்சு போய் பார்த்துட்டு வந்தேங்கய்யா. அந்த அளவுக்கு நாங்க தீவிரமான தலைவர் ஃபேன்ஸ். தலைவர்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் பாருங்க, தலைவர் ட்ரெஸ் போட்டு தான் எங்க எப்போ தலைவர் படம் போனா இப்போ தலைவர் ட்ரெஸ் போட்டு தான் போ- போவேன் நான். எங்க அப்பா என்ன பா பார்க்க வச்சார் மொத முறையா கபாலி படத்துல போலான்னு. என்ன பெரிய தேட்டர் தான் கூட்டு போறேன்னு நினைச்சேன். பக்கா லோக்கல் தேட்டர் ஏவிஎம் கூட்டு போனாரு. அப்போ ஏவிஎம் இருந்துச்சு. பக்கா லோக்கல் தேட்டர் ஏவிஎம் கூட்டு போனாரு. போய் பார்த்தோங்க ஐயா, சூப்பரா இருந்துச்சு. தலைவர்னா உண்மையான ஃபோர்ட்னா என்னன்னு எனக்கு காட்டினாரு. அன்னையில இருந்து நான் பார்த்தேன், தலைவர் தான் எல்லாமே எனக்கு. தலைவர் ரொம்ப பிடிக்கும். ஹாப்பி பர்த்டே தலைவா, ஹேட்ஸ் ஆஃப். நன்றி.